திருவள்ளூரில் நடைபெற்ற அரசு விழாவில் ஆதிதிராவிடர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர்களை சேர்ந்த நூற்று நாற்பத்தி மூன்று பயனாளிகளுக்கு ரூபாய் ஒன்று புள்ளி எட்டு எட்டு கோடி மதிப்பீட்டில் பல்வேறு அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. நூற்று நாற்பத்து மூன்று பயனாளிகளுக்கு ரூபாய் ஒன்று புள்ளி எட்டு எட்டு கோடி மதிப்பீட்டில் பல்வேறு அரசு நலத்திட்ட உதவிகளை சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர், மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் பிரபுசங்கர், சட்டமன்ற உறுப்பினர்கள் வி. ஜி. ராஜேந்திரன் திருவள்ளூர், கிருஷ்ணசாமி பூவிருந்தவல்லி, கோவிந்தராஜன் கும்மிடிப்பூண்டி, துரை சந்திரசேகர் பொன்னேரி, ஆவடி மாநகராட்சி மேயர் உதயகுமார், மாநகராட்சி ஆணையர் கந்தசாமி ஆகியோர்கள் வழங்கினார்கள். ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில் பல்வேறு அரசு நலத்திட்ட உதவிகளை சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் அவர்கள் வழங்கினார். தொடர்ந்து தூய்மை பணியாளர்களுக்கு அமைச்சர் உணவுகள் பரிமாறி அவர்களுடன் அமர்ந்து உணவருந்தினர். இந்நிகழ்வில் திருவள்ளூர் மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜ்குமார், திருவள்ளூர் நகர்மன்ற தலைவர் உதயமலர், மாவட்ட ஆதிதிராவிடர் பழங்குடியினர் நல அலுவலர் செல்வராணி, மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் தனலட்சுமி, தனித்துணை ஆட்சியர் கணேசன், அரசு அலுவலர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர்கள், மேற்பார்வையாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
நாற்பது வாகனம் பெறும் பயனாளி ரூபாய் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்புள்ள சுற்றுலா வாகனம் பெறும் பயனாளி அபிலேஷ். ஜோதி நாற்பத்தி எட்டு ஜோதி பவித்ரா ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் மதிப்புள்ள சாமியானா பந்தல் ரூபாய் ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி ஐம்பது மதிப்புள்ள சாமியானா பந்தல் பெறும் பயனாளி பழனி. ஐம்பத்தி மூணு மாலினி. ஐம்பத்தி அஞ்சு ஷார்மி. ஐம்பத்தி ஒன்பது ரம்யா. அறுபது சுரேஷ். டோக்கன் நம்பர் அறுபத்தி ஒன்று மணி.
பின்னாடி வந்து எடுத்துக்கா.
மணி.
முன்னாடி வந்து இது நான் ஷேக் பண்ணேன்.
வாலி ரூபாய் எழுபத்தி ரெண்டாயிரம் பராமரிப்பு கால்நடை பராமரிப்பு பெறும் பயனாளி கமலி.
கொஞ்சம் பின்னாடி வந்தனா சேர்மன் கேட்டா வேற ஒன்று.
அடுத்ததாக கருணாமூர்த்தி. கருணாமூர்த்தி.
தியாகராஜன். மானாவாரி நில மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பயனாளிகள். வேளாண்மை இயந்திரமயமாக்கல் துணை திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு வேளாண் இயந்திரங்கள் வழங்கப்படும் சார், இயந்திரங்கள் வெளியில். அடுத்ததாக மாவட்ட திக் மாவட்ட தொழில் மையத்தின் கீழ் அண்ணல் அம்பேத்கர் தொழில் மூன்று லட்சம் மதிப்புள்ள கடன் தொகை வழங்கப்படுகிறது. கோவிந்தசாமி, அண்ணல் அம்பேத்கர் கோவிந்தசாமி சாமி. ஆயத்தீர்வை துறையின் கீழ் மனம் திருந்தி வாழும் குற்றவாளிகளுக்கு வழங்கப்படும் தொகை. அடுத்த அன்பு எண்பத்தி ஒன்பது உஷாராணி, ஜெயலட்சுமி நூறு, லட்சுமி நூத்தி ஒன்னு சீனிவாசன் தகப்பனார் பெயர் ஆறுமுகம், பவானி கீழ் வீட்டுமனை பட்டா பல பெறும் பயனாளிகள் விவரம். நூத்தி இருபத்தி ஒன்னு உமா மகேஸ்வரி, நூத்தி இருபத்தி ரெண்டு ஞானமேரி, நூத்தி நூத்தி இருபத்தி எட்டு ரமாதேவி.
Okay sir.